இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமையில் என்ன ஒரு வந்து எக்ஸ்ட்ரா சக்தி இருக்குது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெருமாள் வந்து சனி பகவானுக்கு ஒரு வரம் கொடுத்தாராம். அது என்ன வரம்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் சனிக்கிழமையில என்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டத்தில் இருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு வந்து ஒரு வரம் கொடுத்தாருங்களாம். அதே மாதிரி புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான் திருப்பதியில் வெங்கடாஜலபதி அவதரிச்சிருக்கிறாரு. அதனால் புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளுக்கு வழிபடுறவங்க எல்லா விதமான கஷ்டத்தில் இருந்தும் மீண்டு வந்து செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமே இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில தாளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வந்து வழிபடுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் மட்டும் இருக்காமல் ஏழை எளிய மக்களுக்கு நம்ம வந்து நம்ம கையால் வந்து அன்னதானம் கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புரட்டாசி சனிக்கிழமையோட மகத்துவம் வந்து நிறையா பேருக்கு தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்காக நான் இந்த vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பக்தர்களுக்கு இதை புரட்டாசி சனிக்கிழமையோட மகத்துவத்தை எடுத்துரைக்கிறதுக்கான வீடியோ தான் இது. Thank you for வாட்சிங்.